ஆவிகள், தீய சக்திகள் என்று சில பேர் நம்பாமல் இருக்கலாம், நம்பிக்கையற்றவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் தீய சக்திகளை அழிப்பதற்காகவே, தீய ஆவிகளை அழிப்பதற்காகவே அதர்ண பத்திரகாளி சக்தி சன்னதி என்றே அம்மா ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறாள். தீய சக்திகளுடைய ஆட்டங்களில் எத்தனை விதங்களில் எத்தனை வீடுகளிலே அம்மா மாற்றியிருக்கிறார் என்பது பல அனுபவங்களை நாம் சொல்லியிருக்கின்றோம். இன்னும் ஆதாரமா என்னன்னா, தீய சக்திகள் உண்டு என்பதற்கு எடுத்துக்காட்டாக அம்மாவுடைய கவசம், ஆதிபராசக்தி கவசம் 10வது பாடல். ஒளியொடும் பிறந்த தேவி ஓங்காரி பூதம் பேயை, பூதம் பேயை வெளியிலே காட்டில் நின்றே வெறிட்டிடும் ஆவிதன்னை கிளியழ யாழி ஊர்வாய் கிழமையாய் நின்றே காக்க வலியெனும் மந்திரமாயம் மயக்கிடும் எந்திரம் காக்க என்று கவசத்திலே, ஆதிபராசக்தி கவசத்திலே சொக்கலிங்க ஐயா அவர்கள் குறிப்பிட்டு எழுதியிருக்கின்றார். இது மட்டுமல்ல சக்தி, நிறைய பேர் நிறைய தடவை கேட்போம். அம்மா கவசம் கேட்கறதுக்கு முன்னால நிறைய பேரு நிறைய கவசங்கள் கேட்டிருப்போம். அதுல வந்து கந்த சஷ்டி கவசம் நிறைய கேட்டிருப்போம். நிறைய பேர் கந்த சஷ்டி கவசம் நிறைய கேட்டிருப்போம். அதுல எத்தனை எல்லாம் அவர் தெரியுமா? எப்பொழுதும் என்னை எதிரிவேல் காக்க, அடியேன் வதனம் அசைவுட நேரம் கடுகவே வந்து கனவேல் காக்க, வரும் பகல் தண்ணில் வஜ்ரவேல் காக்க, அரையிடும் தண்ணில் அணைவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிரிவேல் காக்க, தாமதம் நீக்கி சதுரவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றகளை அடுத்தாப்புல சொல்லுவாங்க. பில்லி சூனியம் பெரும்பைகல, பில்லி சூனியம் பெரும்பைகல, வல்ல பூதம் வலாஸ்டிக பேய்கள், அல்லல் படுத்தும் மடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பரமராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிடன்ட்டு அந்த பாடல்ல பேய்களை கூட நிறைய வெரைட்டி இருக்கு பொழுது அதை பயப்படுத்துவார். சரி, இப்ப ஏன் இது ரெண்டையும் சொல்றேன்னா, ஒரு 10 நாட்களுக்கு முன்னால டெல்லியிலிருந்து ஒரு மகள் அழைத்திருந்தார். ஆம், நான் பெற்ற மகள்கள் இருவர், ஆனால் அம்மா எனக்கு கொடுத்த மகள்கள் ஆயிரம் ஆயிரம், அன்னையின் உறவுகள் ஆயிரம், சகோதரிகள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். அப்பா என்றும் அண்ணா என்றும் அழைக்கின்ற ஒரு பாச கூட்டத்தை அம்மா எனக்கு தந்திருக்கிறாள், உங்களுக்கும் தந்திருக்கின்றார். அந்த வகையில டெல்லியிலிருந்து மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணு அது எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஏற்கனவே அவங்கள பத்தி ஒரு கட்டுரை நாங்க பேசியிருக்கிறோம். அவங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லாத போது அம்மாவே வந்து ஆப்ரேஷன் பண்ணதாக பேசியிருக்கிறோம். சரவணையாட்டையும் என்கிட்டையும் தான் வந்து சொன்னது. அது 2 ஆண்டுகளுக்கு முன்னால சித்ரா பௌர்ணமி ஒட்டி அது கட்டுரையாக வெளியே வந்திருக்குது சக்தி ஒளியில. இப்ப அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுது, என்னம்மா அப்பா உங்களோட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா அப்படின்னு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. இல்லப்பா, அவங்க முதல்ல சொல்லிக்குது, அவர் வீட்டுக்கார், அதாவது கணவருக்கு, கணவருடைய அப்பாவுக்கு 3 மனைவிமார், இவர் ஒரு மனைவியோட பையன். இன்னொரு மனைவியோட பையன் என்ன பண்ணா, அவனுக்கு வயசு 35 இருக்கும். அவங்களுக்கு இந்த சொத்து தகராறு, காசு இல்லாத வரைக்கும் சண்டை கிடையாது, காசுனா சண்டை தான், ஏதோ இருந்திருக்கும் அவனுக்கு. அந்த பையன் 35 வயசு தம்பி முறை, இன்னொரு தாய்க்கு பிறந்தவன். இவருக்கு எப்படி மச்சினம் தான், இறந்து போனான். இந்த அம்மா டெய்லி அது வீட்டுல வந்து வீடை சுத்தம் பண்ணி காலையில மாலையில கோலம் போட்டு அம்மாவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து தீபாரணை காட்டுவது வழக்கம். ஆனா இந்த குழந்தை இறந்ததுனால அந்த வீட்டுல இறக்கல, அவன் இருக்கிறது வேற வீடு. என்ன பண்ணாங்க, இது விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாதுமா, வழிபாடெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மாமனார் வந்து புருஷன் மூலமா சொல்லியிருக்காங்க, கிறிஸ்து வீட்டுல நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்னு. ஆனா இந்த பொண்ணு என்ன சொல்லிக்குது, அம்மாவுக்கு இதெல்லாம் ஒரு தடை கிடையாது, அம்மாவுக்கு நம்ம எதுவும் செய்யலாம், செஞ்சா அந்த ஆத்மாவுக்கு நல்லது, அதெல்லாம் கிடையாது வா அப்படின்னு கண்டிச்சுட்டாங்க. சரி எதுக்கு வம்புன்னு சொல்லி இந்த பொண்ணு 1ஆம் நாள் ஏத்துல, 2ஆம் நாள் ஏத்துல, 3ஆம் நாள் ஏத்துல, 6ஆவது நாள் வந்து அவங்க வசதி பிரகாரமோ முறை பிரகாரமோ ஏதோ பிரகாரம் காரியத்தை செஞ்சுட்டாங்க. பொதுவாக 11 நாள் 16 செய்வாங்க, காரியத்தை செஞ்சுட்டாங்க. அது 30ஆம் நாள் ஒரு அந்த எல்லார் வீட்டும் ஒரு வழக்கம் இருக்குன்னு நான் நம்புகின்றேன். இறந்து போனவருக்கு பிடித்தமான உணவு பதார்த்தங்களை படைத்து ஒரு படையல் போடுவதும் ஒரு வழக்கம் உண்டு. பெரிய காரியம்னு சொல்றவங்க வந்து 16 அல்லது 11, இவங்க 6ஆம் நாள் செஞ்சுட்டாங்க. இந்த 6 நாளைக்குள்ள என்ன அட்டகாசம் நடந்திருக்குன்னா, 3ஆவது நாளே இந்த பொண்ணு வீட்டுல, இந்த பொண்ணு பொண்ணுன்னு சொல்றேன், இந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணு உண்டு, அதுக்கு 23 வயசு. அதாவது என் பேத்திக்கு 23 வயசு பொண்ணு, இந்த அம்மாவுக்கு நடுத்தர வயசு. அந்த பொண்ணு சொல்லுது, அம்மா அந்த வீட்டுல யாரோ நடமாடுவது போல தெரியுது, ஆனா ஆள் கண்ணுக்கு தெரியல, நடமாடுற சத்தம்லாம் கேட்குதுமா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒண்ணு இருக்காது, நீ அம்மாவை கூட அம்மா இருக்கும்போது எதுவும் செய்யாது அப்படின்னு வாருது. 4வது நாளோ 5வது நாளோ அம்மா மகளும் ஒரு ரூம்ல படுத்திருக்காங்க. திடீர்னு ஒரு உருவம் இந்த மகாலட்சுமி அம்மாவை காலை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுது.
இந்த ரூம்ல அடுத்த வரைக்கும் இழுத்துட்டு போகுது. இது முழிச்சிடுது. பார்த்தா யாதோ உருவம், அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா தான் காலை பிடிச்சி இழுத்துட்டு போறது நல்லா தெரியுது. உணர்வு வந்துட்டுது, விழிப்பு வந்து விட்டது. omsakthi omsakthi ஓம் சக்தின்னு அலறி இருக்குது. அலறின உடனே இந்த அம்மா விட்டுடுது. நேரம் மறுபடி திரும்பி பேக் அந்த ரூமுக்குள்ள போய் மகப்படுத்துறாங்கல்ல அந்த பேத்தி, 23 வயசு பேத்தி, அந்த மேல உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணுடைய கழுத்தை நெரிக்கிறது. இவங்க கண்ணுக்கு இங்க இருந்து பாக்குறாங்க, என்னடா போய் பழைய பொண்ணு அலறுதான்னு பார்த்தா பொண்ணு மேல உட்காந்துக்கிட்டு பொண்ணு கழுத்தை பிடிச்சி நெருக்குது. அந்த பொண்ணு omsakthi omsakthi ஓம் சக்தின்னு சொன்ன உடனே இதை விட்டுட்டு போயிடுது. ஆறாவது நாள் காரியம் முடிஞ்சிருந்தாம எதுவுமே கேட்கல, எதுவுமே கேட்கல. இனிமே வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம எல்லாம் செஞ்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு செய்யுது. அப்போ அம்மாட்ட மனசாட வேண்டிக்கிட்டு இருக்குது, அம்மாட்ட மனசாட வேண்டுது, அம்மா இந்த மாதிரி படுத்துதே, நீ இருக்கிற வீட்டுக்கு இதெல்லாம் வரலாமா, எப்படிமா, எதை எனக்கு வழி சொல்லுமா, நீ காப்பாத்துமா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அம்மா அந்த சக்திக்கு நினைவூட்டுகிறாள். சொல்றா, காதுல ஆச்சரியமா இருக்குது. 2023ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி இந்த பொண்ணு வந்துட்டு வேள்வி செஞ்சது. வேள்வி செய்து காணிக்க பணம் இல்லைன்னா கூட ஈரோடு சக்திகள் மூலமாக அவங்க ஒரு யாகத்துல உட்கார வச்சு பண்ண வச்சாங்கன்னு ஏற்கனவே பண்ணிக்குவாங்க. அந்த வேள்வி சாம்பல் இருக்கிறது அல்லவா, அந்த சாம்பலை எடுத்து முன்வாசல் படியிற்கு பேரலாக குறுக்காக ஒரு கோடு போடு, அவ்வளவுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். பத்திரமா வச்சு சாம்பல் ஞாபகம் வருது. எடுத்துட்டு போய் சுத்தமெல்லாம் பண்ணி பட்டை பட்டையா 3 பட்டையா போட்டு சந்தனம் குங்குமம் போட்டுலாம் வைப்போம்ல வாசப்படியில. இப்ப வாசப்படியே இல்ல, ஆனா முன்படியாவது வைக்கிற வழக்கம் இருக்குது இன்னமும். வீட்டு முன்னால முதல் படியாவது இருக்கு. அதுல பட்டையெல்லாம் கோடு போட்டு வீடெல்லாம் சுத்தி வளைச்சு வந்தேன். இந்த வீட்டுக்கு அது வர்றதை நிப்பாட்டிடுது. இதுக்கு இடையில வந்து அமுக்குச்சேன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட மாமனார்ட்டையும் சொல்லும் போது, செத்தவன் மேல பழிய போடுறியா, அப்ப நல்லா இருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மாடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு ஒண்ணும் செய்யல. இந்த ஆறாம் காரியம் முடிஞ்ச உடனே அம்மா நினைவுபடுத்தி வேள்வி சாம்பல், வேள்வி சாம்பல் மகத்துவம் எடுத்து குறுக்க போட்டாங்க. வீட்டுக்குள்ள எதுவும் வரல, நல்லா இருக்காங்க. ஆனா அது விடுமா, அது நேர அவங்க அப்பன்ட்டே போயிடுது. இவர் கணவருடைய அப்பா, அவருக்கு அப்பா தானே, அந்த வீடு போயிடுது. போய் நாங்க தனியா இருக்கேன் என் கூட வாங்க, நாங்க தனியா இருக்கேன் என் கூட வாங்க, என்னமோ ஹோட்டலுக்கு டீ சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு அவங்க அலறிட்டாங்க. வந்து மகாலட்சுமி என்னம்மா செய்ய அப்படின்னு கேட்டா அப்பதான் சொல்லிக்கிறேன், மாமா உங்க உயிரை அம்மா ஏற்கனவே காப்பாத்தி கொடுத்தா அன்னைக்கு ரொம்ப நன்றி சொல்ல மாதிரி சொன்னீங்க, அதுக்கப்புறம் நீங்க அம்மாவை மறந்துட்டீங்க, டாலர் கொடுத்தா கூட போடல, அதனால டாலர் போடுங்க, செவ்வாடை கட்டுங்க. இன்னும் அடுத்தது இருக்குது, சக்தி ஒளி ஒன்றை தருகிறேன் புக்கு, அதை உங்க தலாணி அடியில வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க. அந்த வீட்டை விட்டு சொந்த வீட்டுக்கே போயிட்டு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்குது, நீ என் கூட வா, ஒருத்தர் என் கூட வர மாட்டாங்க, அந்த பொண்ணை கூப்பிட்டுக்குது. அவங்கள அடிச்சு கேட்க அவங்களுக்கு இதே ட்ரீட்மெண்ட் தான் இந்த பொண்ணு சொல்லிக்குது. இப்ப என்ன ஆச்சுன்னா, அவங்க வீட்டுல அத்தனை பேரும் ஜபாட, அத்தனை பேரும் டாலர் போட்டிருக்காங்க, அத்தனை பேரும் சக்தி ஒளி வச்சிருக்காங்க. படிக்காங்களா அதுக்கு வேற விஷயம், சக்தி ஒளி வச்சிருக்கிறாங்க. omsakthi. அது மட்டும் இல்ல, வேள்வி சாம்பலின் மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வெறும் சாம்பல் அல்ல, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீருன்னு தேவாரத்தில் சொல்லுவாங்க. நீர் என்றால் விபூதி, சாம்பல் விபூதி என்ன சாம்பல் தானே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீர் என்று அந்த தேவாரம் சொல்லும். அந்த வேள்வி சாம்பல் செய்யணும். இப்ப ஏமா என்கிட்ட சொல்ற அப்படின்னு ஒரு வருஷம் கழிச்சு. ஏன்னா இது நடந்தது 2024 மார்ச். அவங்க என்ன சந்திச்சது 2023 சித்ரா பௌர்ணமியில. இல்லைங்க, சித்ரா பௌர்ணமி வருது, அதுல வந்து நிறைய பேர் கலந்துக்கணும், அம்மாவுடைய வேள்வி சாம்பல் என்னென்ன மகிமைகள்லாம் செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தாப்பா உங்கள்கிட்ட சொன்னேன், முடிஞ்சா நீங்க வந்து நிகழ்ச்சியில சொல்லுங்கன்னு சொல்லி அந்த சக்தி என்கிட்ட வேண்டுகோள் இருக்கணுங்க. நான் இதை குறிப்பிட்டு விட்டேன், சொல்லியும் விட்டேன். omsakthi. இது தொடர்பா எங்களுடைய அனுபவத்தையும் ஒன்று சொல்லணும்னு நினைக்குது. ஆனா 5 நிமிஷம் தான் இருக்குது, கூட 2 நிமிஷம் ஆனா பரவாயில்லையா ஐயா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது சக்தி, நாங்க வந்து 2011ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். 2011ஆம் ஆண்டு அம்மாவுடைய டூர், அம்மாவுடைய ஆன்மீக பயணம். அம்மாவுடைய ஆன்மீக பயணம் வந்து 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 12 நாட்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய 3 மாவட்டங்களில் அருள் திரு அம்மா அவர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டார்கள். அந்த நேரத்துல 7 ஊர்ல கும்பாபிஷேகம் நடந்தது. மதுரையில 3 கும்பாபிஷேகம், தபால் தந்தி நகர், பாலமேடு, கரடிக்கல். தேனி மாவட்டத்துல கம்பம், ஆனைமலை மட்டி, போடி நாயக்கனூர். திண்டுக்கல்ல 1 சீலப்பாடி. இந்த 7க்கும் கும்பாபிஷேகம் நடந்தது. அதே மாதிரி மக்கள் பக்தர்கள் வேண்டி விரும்பி அழைத்த வீடுகளுக்கும் அம்மா சென்றார்கள். மன்றங்கள் கூட பொது பாத பூஜை பண்ணாங்க. இப்ப இதுக்காக நாங்கெல்லாம் இந்த பிரச்சார குழு உறுப்பினர் இருக்கிறாங்க, நல்லபடியா இருந்தாங்க. இப்ப எப்படி தெரியாது. அப்போ வந்து போய் அதுல வந்து சுந்தரேஷ் ஐயா, முத்துகிருஷ்ண ஐயா, சுவாமி சுந்தர ஐயா, மீனாகுமாரி அம்மா எல்லாம் போனது. இன்னும் ஒரு பேச தெரிஞ்ச ஒரு நிறைய சக்தி இருந்தாங்க, அவங்களும் எல்லாம் வந்துருவாங்க. 3 டீமா பிரிஞ்சு ஒவ்வொரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுவோம் நாங்க. இதுக்கிடையில பூவோடு சேர்ந்த நாறு போல நானும் சக்தி ஒளி புத்தகத்தை தூக்கிட்டு போயிடுவேன். சக்தி ஒளி புத்தகத்தை என்ன பிரச்சாரக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க அபிஷியலா நம்ம முருகானந்தம். ஆனா நான் சக்தி ஒளி தூக்கிட்டு நான் போயிடுவேன் அம்மாட்ட உத்தரவு வாங்கிட்டு. அப்போ 10ஆம் தேதி மதுரையில ஒன்று கூடினோம். அப்போ வந்து எங்களை வந்து ஒரு லாட்ஜில் தங்க வச்சாங்க. அது மதுரையில உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், மதுரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ரீகல் தியேட்டர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு விடுதி, பேர் சொல்ல வேண்டாம். அந்த விடுதி நான் படிக்கிற காலத்திலே இருந்தது. நான் 62 65 படித்தேன், அப்பவுமே இருக்குது. அதுக்கு மேல பேர் நல்ல சாப்பாட்டுக்கெல்லாம் டிஃபன் நல்லா இருக்கும் பேர். அங்கே தங்க வச்சப்பட்டோம். முத்துகிருஷ்ண ஐயாவும் சோமசுந்தரம் ஒரு ரூம்ல தங்கியிருந்தார், நானும் புலவர் ஐயா ஒரு ரூம்ல தங்கியிருந்தேன். அப்புறம் சக்தி ஒளி கட்டுகள்லாம் கொண்டு வந்தது அந்த ரூம்ல ஒரு ஓரத்துல அடுக்கி வச்சிருக்கோம். ராத்திரி 10 மணி 11 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். அம்மா பத்தி புலவர் ஐயா பேசிட்டு இருந்தாரு, நிறைய பேர் கேட்டிருந்தோம். சரி நாளை காலைல பிரச்சாரத்துக்கு போனா வளைச்சிட்டு போய் வண்டி கொண்டு வரையா நாங்க போறோம்னு சொல்லி விடைபெற்று சென்றார்கள். சரி புலவர் நல்ல வசதியா படுக்கட்டுமேன்னு சொல்லி அந்த ரூம்ல ஃபேனு கீழே அவர் படுக்க வச்சேன். ரெண்டு பக்கம் ஒதுக்கி போட்டு இருந்தது. நீங்க ஃபேனு கீழே படுங்க ஐயா, கொஞ்சம் காத்து நல்லா வரும், கொசு நிறைய இருக்குது அப்படின்னு பண்ணிட்டு நான் தள்ளி போட்டு தூங்க ஆரம்பிச்சேன். 11 மணிக்கு மேல தூங்க ஆரம்பிச்சேன். திடீர்னு என் மனசுக்குள்ள ஒரு குறு உறுப்பு தீக்கிட்டு முழிக்கிறேன், படிக்க விட்டு எந்திரிக்கல, முழிச்சு முழிச்சு பாக்குறேன். பார்த்தோம்னா என்ன தெரிஞ்சு தெரியுமா? புலவர் படுத்திருந்த கட்டிலுக்கு நேர் மேலாக இருந்த மின்விசிறியிலிருந்து ஒரு உருவம் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரு உருவம் தொங்கிக் கொண்டிருந்தது. இந்த விபத்துல செத்து போனாங்க, வெட்டி கொலை பண்ணி செய்யப்பட்டு போனாங்க எல்லாம் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தருவாங்க இல்லையா, வெள்ளை போட்டு பண்டில் பண்ணி இந்த முகம் மட்டும் தெரியாத மாதிரி வச்சு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி தொங்குது. ஆனா போஸ்ட்மார்ட்டமுக்கு முகமா தெரியும், இதுக்கு முகமே தெரிய மாட்டேங்குது, ஒண்ணும் தெரியல. அது விசிறி சுத்தும் போது கொடராட்டின மாதிரியும் சுத்துது, வெர்டிகலாவும் சுத்திக்கிட்டே இருந்தது. நான் கொஞ்சம் ஏற்கனவே நம்ம ரவுடி, கொஞ்சம் மூர்க்கமானவன், கொஞ்சம் என்ன ரொம்பவே மூர்க்கமானவன், இதுக்கெல்லாம் கொஞ்சம் அச்சம்ங்கிறது ஆதரவு. இது மாதிரி அனுபவங்கள் நிறைய ஏற்பட்டிருக்குது. அதனால எனக்கு இதை பத்தி தெரியல, பயப்படல நான். ஆனா இருந்தாலும் ஒரு மாதிரி ஃபீலிங் வந்துச்சு. என்ன வந்தது ஐயா, இது வந்து புலவரை பத்தியா நினைச்சேன். புலவர் எவ்வளவு பாவம், அவரை மானுன்னு சொல்றதா முயலுன்னு சொல்றதா, அவ்வளவு அன்பான பண்பான எதுக்கும் பயப்படக்கூடிய நடுங்கக்கூடிய ஒரு மன தைரியம் அவ்வளவு கொஞ்சம் குறையும். இவர் திடீர்னு எந்திரிச்சு பாத்ரூம் பொண்ணு எந்திரிச்சிட்டாருன்னா அந்த உருவம் வந்து நேரம் மூஞ்சில தான் தட்டும், முகத்துல தான் தட்டும். அம்மா காப்பாற்ற மாட்டாளா? அதெல்லாம் காப்பாத்துவா, அது வேற விஷயம். ஆனா அந்த நேரத்துல புலவருக்கு என்ன ஆயிருமோ, என்னமோ நான் போய் காப்பாத்தணும் என் மனசுல இருந்துச்சு. அப்ப என்ன செய்யணும்? ஒரே வழி, omsakthi அம்மா எங்களை காப்பாற்று என்று குருபரானை நினைத்து அலறினேன்.
அவ்வளவுதான். என்ன நடந்தது தெரியுமா? அந்த அறையில் ஒரு மூலையின் ஓரத்தில் சக்தி ஒளி புத்தகங்கள் கட்டுக்கள் 4-5 இருந்தன அல்லவா? அவை ஒவ்வொன்றும் 100 புத்தகங்கள் கொண்ட கட்டுக்கள் ஆகும். அவை கெட்டியான டேப்பால் கட்டி இருந்தப்பட்டன. அந்த கட்டுகளில் டபால்னு உடைஞ்சுது. உழைந்தது AK-47 போல பெரிய துப்பாக்கியில ஒன்று வெளி வந்து அந்த வெள்ளை உருவத்தை பார்த்து படபடபடவென்று சுட்டது. அந்த வெள்ளை உருவம் தூள் தூளாக சிதறியது. ஒரு தனையில் உள்ள பஞ்சினை வெளியே கொட்டும் போது சின்ன சின்ன தூளாக கொட்டுமே, அது போல கொட்டி மறைந்து போனது. தூள்லாம் போனவர் பார்த்தா ஒரு உருவம் மங்கன்னு ஜன்னல் வழியா வெளியே போகுது. இது கனவு அல்ல, நான் நல்ல நினைவோடு பார்த்தேன். ஆனா அந்த நேரத்துல வந்து புலவரை எழுப்பி அவருக்கு என்ன சொல்லல, மனசுக்குள்ள இருந்து பேசாம இருந்தேன். காலைல மாவட்ட தலைவர் அசோகன் வந்தாரு. என்ன செய்யா, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் சாப்பிட்டீங்களா, நல்லா தூங்குனீங்களா, சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம பிரச்சாரத்துக்கு போகணும்னு கொஞ்சம் போது அப்பதான் எனக்குள்ள கூம்பரெல்லாம் வந்துச்சு. கேட்டேன், என்னய்யா அருள் திரு அம்மா அவருடன் ஆன்மீக பயணத்தில் இணைந்து செல்வதற்காக புலவரையா வந்திருக்கிறாரு, நாங்களும் வந்திருக்கோம். ஆனால் எங்களை எல்லாம் ஆவியுடன் சேர்ந்து பயணம் செய்யுமாறு இந்த அறையில் தங்க வைத்து விட்டீர்களே என்று மனக்கூமலுடன் கேட்டேன். புலவருக்கு ஒன்றும் புரியல, என்னையா சொல்ற அப்படின்னு என்னை பார்த்து கேட்டார். அப்பதான் நடந்ததை சொன்னேன். அப்பொழுது புலவர் கூறிய விளக்கம், இந்த அறையில் எப்போதோ யாரோ ஒருவர் மின்விசியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்க வேண்டும். அவருடைய ஆவியைத்தான் நீட்டி பார்த்திருக்க வேண்டும். ஆனால் நம்மையெல்லாம் அம்மா காப்பாற்றி இருக்கிறாள் என்று ஆறுதல் சொன்னார். அப்புறம் எங்களை அந்த ரூம் தங்க விடுவாங்களா? அருமையான ரூம்லாம் ஏற்பாடு பண்ணாங்க, நல்லபடியா செஞ்சாங்க. ஆனா ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் சக்தி, அன்னை கூறிய முறையில் நாங்கள் செவ்வாடை தான் அணிந்திருந்தோம், அம்மாவின் டாலரும் கழுத்தில் அணிந்திருந்தோம். எப்படி அந்த அறைக்குள்ள அந்த ஆவி வந்துச்சு? கொஞ்சம் முரண்பாடா இருக்குது அல்லவா? இது ஒரு பேக் பிளாஸ் போனோம். வேலூர் மாவட்டத்தில் அம்மா ஒரு முறை ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் பொழுது அம்மாவுடைய முன் அனுமதி வராமல் ஒரு இடத்தில் பாத பூஜைக்கு செய்து விட்டார்கள். அந்த அம்மா இடத்திற்கு அம்மா சென்ற பின்பு யாரும் என்னுடன் வர வேண்டாம், நான் மட்டும் சென்று அந்த இடத்துக்கு சென்று சில விஷயங்களை செய்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். அப்பொழுது அவருடைய திருப்பாதங்களிலே திருக்கால்களிலே சில நகைக்கீரல்கள் போல் காயங்கள் இருந்ததை சக்தி கண்டார்கள். இந்த இடத்தில் மோசமான ஒரு தீய சக்தி இருக்கிறது, அதனால்தான் உங்களை வர வேண்டாம் என்று நான் மட்டும் செய்து சென்று அந்த தீய சக்தியை விரட்டி விட்டு வந்தேன் என்று கூறுவதாக சக்தி ஒளியில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டது. அந்த காலத்தில் அசுரர்கள் எல்லாம் பராசக்தி அன்னையே எதிர்த்து போரிட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. சில தீய சக்திகளுக்கும் அதீத சக்திகள் உண்டு. அம்மாவிடம் போது நாம் எம்மாத்திரம், அம்மாள் தான் காற்றமை காப்பாற்றுகிறாள் என்ற நம்பிக்கையோடு அவளைத்தால் அவள் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் வந்து நம்மை காப்பாற்றுவாள் என்பது உண்மை.
மேற்கொண்டு என்னன்னா, அது நம்ம இருக்கிறதுக்கு வரல, அது இருந்த இடத்துக்கு போயிட்டோம். சக்தி ஒளியின் மூலம் ஒரு துப்பாக்கியை உருவாக்கி அந்த உருவத்தை சுடவித்து அந்த அறையை விட்டு பெர்மனண்டா வெளியிட்டு அந்த லாட்ஜுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுத்துக்கா. சக்தி ஒளி இருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன் என்பது என்று சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்பது இப்பொழுது நமக்கு புரியுது அல்லவா? எல்லோரும் சக்தி ஒளி வாங்குவோம், படிப்போம், நம் வீடுகளில் பத்திரமாக வைத்திருப்போம். பாடல் ஒன்று சொல்லி நிறைவு செய்ய வேண்டும். இன்று கவிஞருடைய பாடல்ல குதம்பை சித்தருடைய பாடல். ஒளிமயமாக அன்னை இன்று இருக்கிறார், பேர் வழியாக சித்தர் பீடத்திலே இருக்கிறார். அவளை வணங்குவோம். விந்தை பராபரத்தின் இணையடி சிந்தையில் கொள்வாயடி குதம்பாய், சிந்தையில் கொள்வாயடி. விண்ணொளியாக விளங்கும் பிரமமே கண்ணொளி ஆகுமடி குதம்பாய், கண்ணொளி ஆகுமடி. அண்டத்துக்கு அப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்திற்குள் பார்ப்பாய் குதம்பாய், பிண்டத்துக்குள் பார்ப்பாய். அண்டத்துக்கு அப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துக்குள் பார்ப்பாய் குதம்பாய், பிண்டத்துக்குள் பார்ப்பாய். ஆவி துணையாகும், நம்முடைய ஆவிக்கு உயிருக்கு துணையாகும் ஆறா அமுதத்தை சேவித்துக் கொள்வாயடி குதம்பாய், சேவித்துக் கொள்வாயடி. அணுவாய் பல அண்டமாயான சிற்சோதியை, அணுவாய் பல அண்டமாயான சிற்சோதியை துணிவாய் நீ போற்றடியோ குதம்பாய், துணிவாய் நீ போற்றடியோ. மாணிக்க குன்றிற்கு மாசற்ற ஜோதிக்கு காணிக்கை நம்மனமே குதம்பாய், காணிக்கை நம்மனமே குதம்பாய். omsakthi பராசக்தி.